அந்த கதையை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். கதையை கேட்ட நீங்கள் அந்த மனநில் மனநிலையிலிருந்து எவ்வளவு தூரம் வெளியில் வந்து இனிமேல் என்னுடைய பேச்சை கேட்கப் போகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நண்பர்களே, கதையை சொல்லிவிட்டார்கள். அவருக்கு தரப்போகிற பட்டத்தை திரு சீனிவாசன் சொல்லிவிட்டார். திரு இன்பா சுப்பிரமணியம் அவர்களை பற்றிய பண்பு நலன்களை இளவரசு சொல்லிவிட்டார். அதை காட்சி ரூபமாக நாடகமாக்கிய இயக்குனர் பரத் அதையும் சொல்லிவிட்டார். வேறு ஏதாவது சொல்லலாம் என்று யோசிக்கிறேன். யோசித்தால் ஒன்று தெரிகிறது. இப்படி தொடங்கலாம். இந்த நாவலுக்கு வையாசி பத்தொம்போது என்று வைத்ததற்கு அவர் ஒரு காரணம் சொன்னார். நாட்டுக்கோட்டை பகுதியில் உள்ளவர்களுக்கு வையாசி மாதம் வைகாசி மாதம் என்பதை வையாசி என்று சொல்வார்கள் என்றும், அதில் நிறைய மங்களகரமான விஷயங்கள் இருப்பதாகவும் சொன்னார். நான் இப்படி யோசித்தேன். பன்னிரெண்டு மாதங்களில் அவர்களுக்கு பிடித்தது வைகாசியாகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் வை காசு, அதில் காசு இருக்கிறதல்லவா. அவ்வளவு வெளிப்படையாக கேட்பவர்களுக்கு புரிந்துவிடக்கூடாது என்பதற்காக வைகாசியை வையாசி என்று கூட அவர்கள் மாற்றியிருக்கலாம். சரி, பிறகு வேறு என்ன? இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் செட்டிநாட்டு பகுதியிலிருந்து தான் தமிழில் நவீன பத்திரிகைகள் வந்திருக்கு. இப்போ சொல்லலைன்னா இப்போ குமுதம், ஆனந்த விகடன் இந்த போன்ற பத்திரிகைகளும் அவங்க தான் நினச்சிங்க. ஆனால் அதை சொல்லலை. ஏ கே செட்டியாருங்கிறவர் அவர் வந்து பதினேழு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலேயே ஆனந்த விகடனில் ஒரு கதை எழுதியிருக்கார். தமாஷ், சிறு தமாஷ், சாரதாம்பாள் சிறு தமாஷ் அப்படின்னு ஒரு கதை எழுதியிருக்கார் பதினேழு வயசில். அதனால் இவங்க இந்த செட்டிநாட்டு பகுதிக்கும் தமிழுக்கும் நிறையா தொடர்பு இருக்குன்னு தோணுது. அப்படி என்ன, வட்டிக்கு லேவாதேவியாக இருந்து வட்டிக்கு கொடுத்து வாங்குகிறவர்களுக்கும் தமிழுக்கும் அப்படி என்ன நெருக்கமான உறவு இருக்க முடியும்னு ஒரு யோசனை வந்தது. ஏன்னா ஐஓபி பேங்க் வச்சுருக்கவங்க அவங்க தான். அந்த ஐந்தொகை செட்டு இதெல்லாம் இல்லையா, கணக்கு வழக்கு என்னங்க, ஆ இன்சூரன்ஸ் அவங்க தான். அதனால் இவங்களுக்கும் தமிழுக்கு ஏதாவது தொடர்பு இருக்க முடியுமா? இப்போ இப்போ இருக்குது, இவங்க தான் தமிழுக்கு தொடர்பானவர்கள்ங்கிறது நமக்கு அந்த நாவல் மூலம் தெரியுது. ஆனால் இதுக்கு முன்னாடியும் இருந்திருக்காங்களே, இது எப்படி அப்படின்னு பார்த்தா ஒரு வியப்பு பாருங்க.
சங்க இலக்கியத்தில் இவங்களை பற்றி ஏதாவது சொல்லியிருக்கான்னு தேடினா, சங்க இலக்கியம்னு என்ன, பத்து பாட்டு எட்டு தொகை. அதில் பாருங்கள், பத்து இருக்குது, எட்டு இருக்குது, தொகை இருக்குது. ஐந்தொகை கணக்கு சீட்டா இது பதினொன்று மேல் கணக்கு கீழ்கணக்கு கணக்கு இருக்குங்க தமிழில். அப்போது செட்டிநாட்டு மக்களுக்கு தமிழில் ஈடுபாடு இருக்கிறதுக்கு கணக்கு இருக்காது போதாதா அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் தேடி பார்த்தா எல்லாமே கணக்காக இருக்குது. அக நானூறு, புற நானூறு, ஐங்குறு நூறு, பாருங்க, இல்லை எல்லாமே கணக்காக வரையறையோடு இருந்தது. ஆ முத்தொள்ளாயிரம். ஆ என்ன இப்படி வந்து இருக்க அப்படின்னு பார்த்தா, படிப்பை பற்றி சொல்லியிருக்கிறத பார்த்தாக்கா, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும், என்னென்ப ஏன எழுத்தென்ப கண்களை. அப்போ கண்களில் அவங்க என்ன சொல்கிறாங்க, எண் எழுத்துன்னு ரெண்டை சொல்கிறாங்க. எழுத்து மொழி என்றால் எண் என்ன, நம்பர் இல்லையா? அப்போது எழுத்தாகிய மொழிக்கு முன்னாலேயே என்ன சொல்கிறாங்கன்னா யாராக இருக்க முடியும்? அவங்க வியாபாரிகளாக தானே இருக்க முடியும். வியாபாரிகளுக்குன்னு தானே எண்கள் வேணும். வெறுமனே கவிதை எழுதுகிறவர்களுக்கு எண்கள் வேண்டுமா என்ன? அப்போது எண்ணும் எழுத்தும் தான் மொழி என்றால் எண்ணே எழுத்தாக இருக்கக்கூடிய ஒரு மொழியை நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். எப்படின்னா, காணானா ஒன்று இவங்கள்ட்ட போட்டிருக்காங்க, ஊனானா ரெண்டு இல்லையா, ரூணானா அஞ்சு, ஏழுக்கு ஏ, எட்டுக்கு ஆ, இதெல்லாம் எண்ணே எழுத்தாகவும் இருக்குது. எண் எழுத்து இகழேல் அப்படின்னு சொன்னால் இது செட்டிநாட்டுக்காரங்க தான் சொல்லியிருக்க முடியும். அப்போது எண்ணே எழுத்தாக ஆங்கிலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீரோ வேறு ஓ வேறு, ரைட்டா? அப்படி ஒரே எழுத்து எண்ணாக இருப்பது ஆங்கிலத்தில் இல்லை, தமிழில் இருக்குன்னு தோணுது. அப்போது மறுபடியும் தேடி பார்த்தா உவேசாவுக்கு சிலப்பதிகாரம் இவங்க ஊரில் தான் கிடச்சிருக்கு. அந்த குன்றக்குடியில் ஒரு இருக்கக்கூடிய முப்போ இருந்த முப்பத்தி ஒம்போதாம் பட்டம் ஆறுமுக தேசிக சுவாமிகள் அங்கிருந்த எழுத்தர் அப்பா பிள்ளையை கூப்பிட்டு மிதிலைப்பட்டிக்கு போய் சுவடிகள்லாம் சேகரித்து உவேசாவுக்கு கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கார். அப்போது சிலப்பதிகாரம் மணிமேகலை ரெண்டும் இந்த பகுதியில் தான் கிடச்சிருக்கு. சிலப்பதிகாரம் மணிமேகலை கிடைத்த ஊரிலிருந்து, அது கோட்டையூர்னு பேர் அந்த பகுதியில், அதான் அவங்களுடைய இடம். அங்கிருந்து அகர முதல்வன் சொன்ன அந்த மீனா, மீனாவை எப்படி அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா ரொம்ப அற்புதம்.
ஒரு மழை கொட்டுகிற நேரம், அந்த மாலை நேரம், அந்தி வானம் சட்டுன்னு அமருவதைப் போல வானம் சாம்பல் பூசி கிடந்தது அப்படின்னு அந்த நேரம். அப்போது மீனா அந்த வயதுக்கு வந்து அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. மீனாவை பற்றி சொ ஏழாவது அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்கத்தில் அதனுடைய கதை நாயகி நாயகன் எல்லாவாகவும் இருக்கிற அந்த மீனாவை ஏழாவது வரியிலேயே அறிமுகப்படுத்திடுறாங்க. இதில் எந்த நாவலையும் நான் அது வரைக்கும் பார்க்காத ஒரு செய்தி அது. ஏழாவது வரியிலே மீனா வந்துடுறாங்க. மீனா அதுதான் அற்புதம். அவர் அகரமுதலும் ரொம்ப உருக்கமாக சொன்னார். மீனா தாயில்லா பிள்ளை, சரிதானே? தாயில்லா பிள்ளை எப்படி எல்லாருக்கும் தாயாகிறாங்கிறது தாங்க கதை. கணவன் உட்பட அவள் தாயாகி இருக்கிறாள் அப்படிங்கிறது தான். வரசமாக பார்க்க வேண்டாம். கதையை முழுக்க இப்படி பார்த்தா நல்லா இருக்குன்னு தோணுது. ஆனால் இந்த மீனா எங்கிருந்து புறப்பட்டு வந்தாள் என்றால் சிலப்பதிகாரம் கிடைத்த இடத்திலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறாள். அப்போது இவர் லாசாராவை சொன்னது மாதிரி நான் யாரையாவது சொல்லலான்னா கண்ணகியை பற்றி இளங்கோ சொல்கிறார். சிலப்பதிகாரம் தானே, அங்கே தானே கிடைச்சிருக்கு, அங்கே தான் மீனா இருந்திருக்கா, பிறந்திருக்கா. கண்ணகியை பற்றி சொல்கிறார் இளங்கோவடிகள். இவள் எப்படின்னா, இவள் வண்ண சீரடி மண்மகள் அறிந்திலள். பாருங்க, இதை விட மீனாவை நீங்கள் எப்படியாவது பாராட்ட முடியுமா? மீனா வந்த வசதியான குடும்பம். கண்ணகியை பற்றி இளங்கோ சொல்கிறத அப்படியே மீனாவுக்கு பொருத்தி இன்பா சுப்பிரமணியனுடைய சொற்கள் அப்படியே விவரிக்கிறாங்க. கண்ணகியினுடைய காலடிய அந்த வீட்டுக்குனுடைய பின்பக்கம் மண் கூட அறிந்தில அறிந்திருக்காதான். வண்ண சீரடி மண்மகள் அறிந்திலள். அவளை கூப்பிட்டுட்டு நடு ராத்திரியில் கோவலன் கண்ணியை கூப்பிட்டுட்டு பூம்புகார் விட்டு மதுரைக்கு புறப்பட்டு வர்றான். வழி நெடுக நடக்க விட்டே வர்றான். இதுதான் அதனுடைய முரண் அழகு. அப்போது மீனாவை கண்ணகியாக பார்க்கலான்னு தோணுது இல்லையா? கோவலன் இறந்த பிறகு கண்ணகி புலம்புறா, மீனா புலம்பவில்லை. அதுதான் இன்பா சுப்பிரமணியனுடைய பாத்திரத்தின் மிகச்சிறந்த சிறப்பு. மீனா தன்னுடைய கணவன் அண்ணாமலை இறந்து போன பிறகு அது பாம்பு கடிச்சதா பூச்சி கடிச்சதாங்கிறதெல்லாம் அதில் ஒன்றும் விவரம் இல்லை. ஒவ்வொருவரும் ஒன்று சொல்கிறாங்க. அந்த கடிதடம் தேடி பார்க்குறாங்க, கண்டுபிடிக்கலாம் முடியல. அவனை செத்து போட்டான். செத்து போனவனை அந்த சோகத்தை துயரத்தை அப்படியே கட்டுப்படுத்தி கொண்டு அடுத்த வேலை என்ன செய்யறதுன்னு இறங்குறான்.
கண்ணகி கோவலன் செத்து கிடக்கிறான். அதை பற்றி இளங்கோவடிகள் சொல்கிறார். என்ன இவர் சொன்னார்ல, அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கணவனோடு கொஞ்சி குழாவி கொண்டிருந்த மீனா அப்போது அடுத்த கொஞ்ச நேரம் கழித்து கணவனை பிணமாக பார்க்கிறாள்னு. அந்த போல சாப்பிட்டுட்டு போன கோவலன் திரும்பி வரல தேடி போகும்போது அவன் கிடக்கிறான். அந்த தருணத்தை இளங்கோவடிகள் சொல்கிறாரு. என்ன பெரிய சோகம் பாருங்க. கண்டால் அவன் தன்னை காணா கடுந்துயரத்தை. மீனாவுக்கு அண்ணாமலை தன்னை பார்த்து பார்த்து ரசித்த அண்ணாமலை தன்னை பார்க்காம கிடக்கிறானேங்கிறது எவ்வளோ பெரிய சோகம், இறந்து போனதை விடவும். இப்படி மீனாவை கண்ணகியாக பார்க்கலாமோன்னு தோணுது. அப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க, கோவலனும் கண்ணகியும். போகிற வழியில் ஒருத்திக்கு சாமி வந்து ஆடுது. அப்போது சொல்கிறா, இவ வந்து சாதாரண பொண்ணுன்னு நினைக்காத, இவளோ கொங்கை செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்தவ கொழுந்து ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி. மீனா கோட்டையூரில் அடைக்கப்பனுக்கு மகளாக பிறந்து தாயில்லா பெண்ணாக வளர்ந்து பிறகு உலகத்து மக்களுக்கெல்லாம் தாயாகிறாள் அப்படிங்கிறதான் கதை. கதையை எப்படி முடிக்கிறாங்க. வையாசி பத்து பத்தொம்போது எப்படி முடியுதுன்னா ஆணி இருபத்தி நாலில் முடியுது. வருடங்கள் வேற, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன், நாற்பத்தி நாலு வருடங்கள் வேற. ஆனால் மாத கண மாதம்னு பார்த்தா ஆணி இருபத்தி நாலு முடிகிறது. முடிகிற கடைசி வரி என்னென்னா, அதுவரை இந்த மீனா அங்கிருந்து புறப்பட்டு மலேசியா போய் இதெல்லாம் செய்கிறா இல்லையா, ஒவ்வொரு இடத்திலும் தான் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தன் மூத்த தாரத்தின் குழந்தைகளுக்கு சுப்பையா உட்பட அந்த குழந்தைகளுக்கு தாயாக, அந்த அண்ணாமலை இறந்து போன அண்ணாமலையின் வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கும் தாயாக, அண்ணாமலையினுடைய உடன் பிறந்தவர்களுக்கும் தாயாக, இப்படியெல்லாம் தன்னுடைய தகப்பனுக்கும் தாயாக, அடைக்கப்பனுக்கும் தாயாக, அடைக்கப்பனுடைய அண்ணனுக்கும் ராமசாமி செட்டியாருக்கும் தாயாக, இப்படியெல்லாம் போயிட்டு மலேசியா போன பிறகு அங்கே அந்த மாரியம்மனுக்கும் தாயாக, இங்கேருந்து கொண்டுகிட்டு போய் மலேசியாவில் வந்து மாரியம்மன் அங்கே பிரதிஷ்டை பண்ணுறாங்க. யுத்த காலம், மக்களினுடைய புகலிடம் அங்கே கோயிலாக இருக்குது. அப்போ கோயிலில் வந்து சேர்ந்திருக்கிறவர்களுக்கெல்லாம் உணவு கொடுத்து காப்பாற்றுகிறவளாக, சாதி கடந்து மதம் கடந்து நாடு கடந்து மொழி கடந்து எல்லோரையும், உதாரணம் சொன்னாங்க, இந்த ராஜேந்திரன் அங்கே ஒரு ஒருவர். இங்கே மீனா நான்காவது தாரமாக அண்ணாமலையை திருமணம் செய்து கொள்கிறாள். மலேசியாவில் ஒரு கா காட்டுறாங்க. அங்கே ராஜேந்திரங்கிற ஒருவர் கிம்ங்கிற சீன பெண்மணி, அந்த அம்மாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க.
அந்த திருமணமான பெண் ரெண்டு குழந்தைகளோட இருக்கிற பெண்ணை ராஜேந்திரங்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் போய் திருமணம் செய்து கொள்கிறார். நம்ம வந்து பெண்களை நான்காவது திருமணமாக செய்து கொண்ட ஆண்களை இங்கே இருக்காங்க. இங்கிருந்து போனவர்கள் அங்கே போய் ஒரு பெண்ணை இரண்டு குழந்தைகளோடு இரண்டாவது திருமணமாக அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கிற அந்த காட்சியும் இருக்குது. அந்த சூரி என்கிற மகன் அந்த குழந்தைகளுக்கும் தாயாகிறார். அப்புறம் அந்த மாரியம்மன் கோயிலில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தாயாகிறார். அதற்கு பிறகு ஊருக்கு வந்து அங்கேயே பாருங்க, போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்கங்க. அந்த வில்லியம் இன்ஸ்பெக்டர், சரிதானம்மா? வில்லியம்ங்கிற ஒரு கிறிஸ்தவர். அந்த வில்லியம்ங்கிற இன்ஸ்பெக்டர் மலேசியாவில் இருக்கார். இவன் ஒரு பிரச்சனைக்காக மீனா ராமையா கூட போய் சொல்கிறாங்க. அடுத்த ஒரு ஐந்து பக்கங்களில் அந்த வில்லியம் இந்த மீனாவுக்கு குழந்தையாயிடுறான், அம்மான்னு சொல்கிறான். வில்லியம் வேற நாடு, வேற மதம், வேற மொழி, அம்மா. ஆ ஓ அந்த கேர்னல் வந்து இவங்க வீட்டில் தங்கியிருக்கிறான். அவன் வந்து இதை கேள்விப்பட்ட பிறகு அவனுக்கு அப்படி ஒரு உணர்வு வருது. வயதை கடந்து கூட இவங்க வந்து எல்லாருக்கும் அம்மாவாகிற ஒன்றாக மாறி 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 போய் கடைசியில் வந்து கோட்டையூருக்கு வந்த பிறகு கடைசியாக அந்த நாவல் முடிகிறத பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்தின் முடியுதுன்னு நினைக்கிறேன். உயிரினங்களுக்கு மக்களுக்கு மட்டும் அந்த அம்மா தாயாக இல்லை, தன்னை வளர்த்துக்கலை, அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு போகலை. வீட்டில் இருக்கிற மரம் செடி கொடி பூத்து குலுங்குற அந்த பூக்கள், வீட்டில் இருக்கிற நாய், அதுக்கு போட்டிருக்க குட்டி, இது எல்லாவற்றிற்கும் தாயாகிற ஒன்று இருக்கு பாருங்க. யாது முறை யாவரும் கேளீர்னு நாவலில் சொல்கிறாங்க. யாது முறை யாவரும் கேளீர்னா எல்லா ஊரையும் உங்கள் ஊரை ஆக்கிக்குங்கிறது இல்லை, நீங்கள் போயிருக்கிற இடம் உங்கள் ஊர் மாதிரி உங்களுக்கு இருக்கணும். யாவரும் கேளீர்னா எல்லாரையும் சுற்றத்தாராக ஆக்கி கொள்ளுங்கள் என்பது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்கிற சந்திக்கிற மனிதர்கள் எல்லாரும் நீங்கள் உங்களுடைய சுற்றத்தார்களிடம் இருப்பதைப் போல நீங்கள் உணரும்படியாக அவர்களையும் உணர வைக்கணுங்கிறது தான். அதை இந்த நாவலில் அற்புதமாக சொல்லிக்கிட்டு வந்தவங்க நாவல் முடிகிற போது இப்படி உயிரினங்கள் மட்டும் இல்லை, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என்பது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும், அதாவது அகிரிணை உயர்திணை எல்லாவற்றுக்கும், மரம் செடி கொடி விலங்கு மனிதர்கள் எல்லாவற்றுக்கும் தாயாக தன்னை வளர்த்து கொண்டிருந்த அந்த மீனா கடைசியில் இந்திய நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற ஒரு போராட்டத்தில் இருக்கிறது. அதை பற்றி சொல்லுகிறாள். கடைசியாக நாவல் முடிகிற போது இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்கும் தாயாக அவள் தன்னை மாற்றிக்கொள்கிற அந்த முத்திரை நாவலினுடைய அற்புதமாக வந்திருக்கிறது.
இப்படி பார்த்தால் கண்ணகி எப்பொழுது மீனாவோடு எதுவரை கொண்டு போகலாம் என்று பார்த்தால், இவளோ கொங்கை செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்தவ கொழுந்து ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி அப்படி கொண்டுட்டு போகலாம். ஆனால் இந்த உதவிகளை செய்திருக்கிறாள்ல, அதை பார்த்தா என்ன தோணுதுன்னா, இந்த பகுதியிலேருந்து தான் மணிமேகலை சுவடியும் கிடைச்சிருக்கு இல்லையா? மணிமேகலைக்கு கையில் அமுத சுரப்பி கிடைத்ததை போல உதவிகளில் அற்புதம். அந்த உதவிகளை செய்வதில் அவள் மணிமேகலையாகவும் இருந்திருக்கிறாள். மணிமேகலை பற்றி சாத்தனார் சொல்கிறாரு, மணிமேகலையினுடைய அழகு மீனாவை அங்கேருந்து எடுத்துட்டாங்கன்னு எனக்கு தோணுது. மணிமேகலையின் அழகை பற்றி சொல்லுகிற போது, ஆடவர் கண்டால் அகரலும் உண்டோ. அவன் நடந்து வர்றதை பார்த்தா ஒரு ஆண் அடுத்த அடி வச்சான்னா அவன் ஆண் இல்லை. ஆடவர் கண்டால் அகரலும் உண்டோ பேடியர் அன்றோ. அப்படி அடுத்தடி வச்சான்னா அவன் பேடி. இதை விட அற்புதமாக ஒரு பெண்ணுடைய அழகை யாரும் சொல்லிவிட முடியாது. இது ஏன்னா இந்த சோடி மணிமேகலை எந்த பகுதியில் கிடைச்சதுனால அங்கிருந்து வந்தார்கள். இன்னும் நுட்பமான ஒன்று என்ன என்றால், இந்த மீனா அன்பின் வடிவமாக படைச்சிருக்காங்க. அப்படி ஒரு பெண் இருக்க முடியுமா அப்படிங்கிறத அகரமுதல்வன் ஒரு சந்தேகத்தோடு கேட்டார். அந்த இடத்துல அவங்க இருக்க முடியுமான்னு. இருக்கணும், இல்லைன்னா அவங்களால படைச்சிருக்க முடியாது. ஒருவேளை அவங்களா கூட இருக்கலாம், நமக்கு தெரியல. அந்த மணிமேகலை முக்கியமான ஒரு கட்டத்தில் என்ன கட்டம்னா, கண்ணகிக்கு கோயில் எடுத்திருக்காங்க முகுளியில். அந்த சேரன் கோயில் எடுத்த இடத்தில் கண்ணகிக்கும் கோவலனுக்கும் சிலை எடுத்திருக்கிறார்கள். அந்த சிலையை போய் பார்க்க போகிறாள் மணிமேகலை. எல்லாம் சுற்றிக்கிட்டு வந்து கடைசியில் மீனா எப்படி கோட்டையூருக்கு வந்தாலோ அப்படி மணிமேகலை மணிபல்லவ தீவு காஞ்சிபுரம் எல்லாம் முடிச்சுட்டு அங்கே வர்றா. வஞ்சி மாநகர் வந்து அந்த கோயிலுக்கு போய் சிலைகளை பார்க்கிற போது அவளுக்கு ஒரு வசதி வாய்ப்பு வரம் என்ன இருக்கிறது என்றால், சிலைகளோடு அவள் உரையாடலாம். எப்படி மீனாவின் கனவில் கனவுகள் வந்து அப்படியே நடந்தனவோ, எப்படி அந்த மாரியம்மன் கோயிலினுடைய நாகப்பாம்பு வந்து மாரியம்மன் உட்கார்ந்து கொண்டு ஏதோ சொல் சொல்வதைப் போல, இந்த நம்பிக்கைகளைப் போல மணிமேகலைக்கும் அப்படி ஒரு வரம் உண்டு. ஆகவே அவள் கண்ணகியை பார்த்து கேட்கிறாள். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது வரலாற்றில். என்ன கேட்கிறாள் என்றால், அம்மா உங்கள் கணவனுக்கு ஒரு தீங்கு நடந்தது என்பதற்காக ஒரு ஊரையே அழிச்சிங்களே, அது நியாயமான்னு கேட்குறாள். என்ன பதில் சொல்லுவாங்க அதுக்கு? கண்ணகி பதில் சொல்லி ஆகணும்.
இப்படி இன்னொரு இதே போல் இன்னொரு கட்டம் ஒன்று உண்டு. என்ன என்றால், கௌதமன் சித்தார்த்தன் புத்தனாக ஆனான் அல்லவா? புத்தனாகி மறுபடியும் தன் ஊருக்கு அவன் வருகிற போது எல்லோரும் பொதுமக்கள் தரிசிக்கிறார்கள். அப்போது இந்த கௌதம சித்தார்த்தனின் மனைவியும் மகன் ராகுலும் கூட போய் தரிசிக்க போகிறார்கள். அவனுடைய பொல்ல அவனுடைய மனைவி பக்தர்களாக போய் பார்க்க போகிறார்கள். உள்ளே போவதற்கு முன், உள்ளே போன பிறகு ஒரு ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் இரண்டு பேரும் மூன்று பேரும் மௌனமாக இருக்கிறார்கள். என்ன அந்த மௌனத்தில் நடந்திருக்கிறது என்றால், கோவலன் சாரி அந்த கௌதமன் சித்தார்த்தன் புத்தனாக மாறிய அவன் மனசுக்குள் ஆயிரம் கேள்விகள். உலக துன்பங்களுக்கெல்லாம் விடை கண்டுபிடித்த அந்த புத்தருக்கு தன் மனைவியை முன்னால் வாழ்ந்த காலத்தில் மனைவியாக இருந்தவளை வந்திருக்கிறவளிடம் பேச முடியவில்லை. காரணம் என்ன என்ற பற்றி நிறைய சொல்கிறார்கள். அதில் முக்கியமான காரணம், இப்போது வந்திருக்கிற இவள் நம்மிடம் இந்த கேள்வியை கேட்டால் என்ன பதில் சொல்வது என்று புத்தன் திகைத்து கொண்டிருந்தானாம். என்ன கேள்வி என்றால், போவது என்று முடிவெடுத்து விட்டாயே சித்தார்த்தர், தூங்கிக் கொண்டிருந்த என்னையும் என் குழந்தையையும் எழுப்பி சொல்லிவிட்டு போகலாம் என்று ஏன் உனக்கு தோன்றவில்லை என்று கேட்டால் என்ன சொல்வது? ஒருவேளை நாம் அதற்கு எழுப்பி சொன்னால் போக வேண்டாம் என்று தடுத்து விடுவீர்கள் என்பதனால் நான் சொல்லவில்லை என்று சொன்னால், அவ்வளவு பலகீனமானவரா சித்தார்த்தர் நீங்கள்? நீங்கள் எடுத்த முடிவிலிருந்து அவ்வளவு எளிதில் நீங்கள் விலகி விடுவதற்கு என்று அவள் திரும்பி கேட்டால் என்ன செய்வது? இதுவாவது பரவாயில்லை. கடைசியாக ஒரு கேள்வி அவள் கேட்டால் அதற்கு என்ன பதில் சொல்லலாம்? சித்தார்த்தனே, அரண்மனையை விட்டு நள்ளிரவில் நீ வெளியே வந்த பிறகு உலகமே உன்னை புத்தன் என்று கொண்டாடுகிறதே, கட்டிய மனைவியையும் குழந்தையையும் விட்டுவிட்டு நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வெளியே வந்த உன்னை புத்தன் என்று உலகமே கொண்டாடுகிறதே, ஒருவேளை நான் உன்னையும் உன் மகனையும் விட்டுவிட்டு நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வெளியே வந்திருந்தால் இந்த உலகம் என்ன சொல்லியிருக்கும்? சித்தார்த்தனிடம் கேள்வி இல்லை. ஆனால் மணிமேகலை கேட்டால் கண்ணகியை பார்த்து, அம்மா இப்படி செய்தீர்களே நியாயமா என்று. அப்போது கண்ணகி பதில் சொல்கிறாள், தவறு செய்து விட்டேன் மகளே, இந்த பாவம் என்னை விடாது. கணவன் மீது இருந்த அன்பின் காரணமாக ஒரு ஊரை எரித்து விட்டேன், தவறுதான் என்று மன்னிப்பு கேட்கிற தோரணையில் கண்ணகி தன்னுடைய மகள், அதாவது மணிமேகலையின் மகளிடம், மணிமே மாதவியினுடைய மகளிடம் மணிமேகலையிடம் கண்ணகி மன்னிப்பு கேட்கிறார். அப்படி ஒரு காட்சி வஞ்சிக்காண்டம் தில் சிலப்பதிகாரத்தில் இடம்பெற வேண்டும். ஆனால் என்ன நடந்தோ தெரியவில்லை, இது மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கிறது. அப்படி உலகம் முழுக்க எல்லாவற்றிலும் தான் தன் வீடு என்பதையெல்லாம் மறந்து கூட ஒரு அன்பை பாசத்தை அப்படியே கொட்டி பார்த்து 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 வாழ்ந்து வளர்ந்திருக்கிற ஒரு மீனாவாக வையாசி பத்தொம்போதில் அதை நாம் பார்க்க முடிகிறது. நண்பர்களே, இவர் எழுதியிருக்கிறார் என்பது இல்லை, கதையை சொல்லிதான் இருக்கிறார். எழுதுவது வேறு, சொல்வது வேறு. இது எழுதுவது சொல்வது என்பதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. இதுக்கு ப்ரூஃப் பார்த்தாங்க பாருங்க, அவங்கள கையெடுத்து கும்பிடணும். ஆமாம் ஆமாம், இது சாத்தியமே இல்லைங்க. அவங்கள தவிர வேறு யாரும் அதுக்கு ப்ரூஃப் பார்த்துருக்கவே முடியாது. அவ்வளோ பக்கத்தை எத்தனை தடவை ப்ரூஃப் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அவ்வளவும் அந்த வட்டார வழக்கு சொற்கள். பின்னாடி ரெண்டு மூணு பக்கம் இதுக்காக ஒரு இண்டெக்ஸ் அகராதி மாதிரி போட்டிருக்காங்க, உறவு முறை சொற்கள், இந்த அங்கே நடக்கிற சொற்கள் அப்படின்னு. இவர் சொல்கிறது போல் அந்த அடைக்கப்பம் யாருங்கிறத பற்றி நம்ம யோசித்து யோசிச்சு தான் போவோம். அங்கெல்லாம் அப்படியே நின்றுடும், அப்படியே பயந்துருவேன், இந்த எந்த அடைக்கப்பன் பார்க்கணும் அப்படின்னு. சரி, ரெண்டாவது இந்த கதை சொல்கிற முறைங்கிறது காதில் வாங்குகிற ஒரு முறையை கண்ணுக்கு கொண்டு போகணும். ஏற்கனவே நம்ம எல்லாம் கதை சொல்கிறாங்கன்னா காதால் வாங்கிப்போம். ஆனால் இப்போது கதை சொல்லியிருக்காங்க, ஆனால் கண்ணால் கேட்க வேண்டியிருக்கு, கண்ணால் கேட்க வேண்டியிருக்கு. காதுலேருந்து கண்ணுக்கு கதையை சொல்லியிருக்காங்க. இன்னொரு நுட்பம் ஒன்று இது பண்ணியிருக்காங்க. என்னென்னா, பாட்டி தான் கதை சொல்லுவாங்க இல்லையா, ஆனால் இவங்க பாட்டி பேர் மீனாட்சி, பாட்டியை பற்றியே கதை சொல்லியிருக்காங்க. ஆமாம், இது ரொம்ப வியப்பாக இருந்தது. என் என் ஆயாள், ஆயாள்னா அம்மாவோட அம்மா, அது பின்னாடி அதில் அதுலேருந்து தான் கண்டுபிடிச்சேன். ஆயாள்னா அம்மாவோட அம்மா, அவங்க பேர் மீனாட்சி ஆச்சி. அந்த மீனாட்சி ஆச்சி தாங்க இந்த மீனு ஆச்சி, மீனாட்சி இந்த ப இதில் கதையில் வர்ற மீனாவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அடுத்ததாக என் அப்பா ராமையா செட்டியார் கதையில் வரார். யார்? மீனாவுக்கு பெரியப்பா ராமையா செட்டியார். என் மாமா அடைக்கப்ப செட்டியார், அவர் யாருன்னா மீனாவுக்கு அப்பாவாக இருக்கிறவராக இருக்கார். எந்த அடைக்கப்ப செட்டியார்னு தெரியாது, நிறைய பேர் வருவாங்க அப்படி. இப்போ அடைக்கம்மை ஆச்சு இப்படின்னு இவங்க முன்னாடி தன்னுடைய உறவுக்காரர்கள் கொஞ்சம் பேர்கள்லாம் போடுறாங்க. இதை பார்த்தா இவங்க தனியாக அந்த உலகத்தில் வந்து குதிச்சிருக்க முடியும்? வந்திருக்கிற போதே வழி வழியாக வருகிறார்கள் அல்லவா, அவங்களோட சேர்ந்தவங்களாக தான் இவங்களும் வந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை இப்படி பதிவு செய்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. நண்பர்களே, நான்லாம் கதை இலக்கியம் என்னன்னு நினச்சப்போ அனுபவத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துதல் என்று நினைச்சேன். ஆனால் இவங்க சொல்கிறாங்க அனுபவத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதாக நான் நினச்சிருந்ததை மாற்றிக்கொள்ளும்படியாக இவங்களுடைய வரி இருக்குது. அனுபவங்கிறது இப் முடிச்சிட்டிங்களா? அனுபவம் என்பது அடுத்த தலைமுறைக்கு பயன்படுவதாக இருந்தால் தான் அது அனுபவம். கடத்துவதை அவர்களும் கேட்பார்கள் இல்லையா? வீட்டில் இப்போ கேஸ் அடுப்புன்னா எங்கள் அம்மாவால் பற்ற வைக்க தெரியாது, என்னுடைய பேத்தியை கூப்பிட்டு தான் பற்ற வைக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள் என்பது ஒரு கட்டத்தில் அடுத்த தலைமுறைக்கு அது பயன்படும்படியாக இல்லாது போனால் மீண்டும் இரண்டாவது முறையாக தொப்புள் கொடி வெட்டப்படுகிறீர்கள். அந்த அனுபவங்கள் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட வேண்டியவையாக ஆகிவிடுகின்றன.
அன்பும் அப்படி ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இவர்கள் அரும்பாடுபட்டு இதை செய்திருக்கிறார்கள். இன்னொன்று, உடம்பின் சூட்சமத்தை எங்கே கண்டுபிடிக்கிறதுன்னு இருக்கு. உடம்பினுடைய சூட்ச எல்லாரும் கைகால் இருக்கு, ஆனால் அந்த உடம்பினுடைய சூட்சமம் ஒன்று இருக்குது. அதை எங்கே இருக்குது அப்படிங்கிறத இவங்க நாவலில் சொல்கிறாங்க. எங்கே இருக்குதுன்னா உடம்பின் சூட்சமம் மனசில் இருக்குங்கிறாங்க. மனசு நல்லா இருந்தால் உடம்பே நல்லா இருக்கு இல்லையா? அந்த உடம்பின் சூட்சமம் என்பது மனசில் இருக்கிறது. அந்த மனசுக்கு ஒரு பாஸ்வேர்டு இருக்கிறது, கடவுச்சொல் இருக்கிறது. அந்த பாஸ்வேர்டு என்னன்னா நமக்கு தெரிய மாட்டேங்குது, நமக்கு எதிராக இருக்கவங்கள்ட்ட நம்ம பாஸ்வேர்டு இருக்குது. ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்குது. அந்த பாஸ்வேர்டு வந்து அந்தந்த வயசில் யார் யாருக்கிட்டே இருக்குது. பதினஞ்சு வயசில் பதினாறு வயசில் அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ அந்த மனசுடைய பாஸ்வேர்டு வேற யார்கிட்டே தான் இருக்குது. அந்த பாஸ்வேர்டு அவனுக்கு தெரிஞ்சிட்டுதுங்கிறதுனால அடுத்த வயசில் நான் வந்து பாஸ்வேர்டை மாற்றுறேன். இப்போ என்னுடைய பாஸ்வேர்டு உங்களுக்கு இன்பா சுப்ரமணியம் தெரிஞ்சிட்டு இருந்ததுன்னா நான் என்னுடைய பாஸ்வேர்டை மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன் பாருங்கள், அதுக்கும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்படி இந்த பாஸ்வேர்டை மாற்றி மாற்றி வருஷம் வயசு இதில் போயிட்டே இருக்கிறப்போ ஒவ்வொரு முறையும் உங்கள் பாஸ்வேர்டு இன்னொருத்தன்ட்ட போனதை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி நீங்கள் மாறிக்கிட்டே போவீங்க. அந்த மாறுற பாஸ்வேர்டை இன்னொருத்தர் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுடைய ச அந்த நட்பு வட்டம் அன்பு வட்டம்ங்கிறது அப்படியே மாறிட்டே போகுது. இப்போ மீனாவினுடைய பாஸ்வேர்டு யாருக்கிட்ட இருக்குன்னா இவங்கக்கிட்ட இருக்குது. ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காங்க. வாழ்த்துக்கள், நன்றி.